இப்போ பவுல் என்ன சொல்றார்? நான் அடைந்தாயிற்று. நம்ம என்ன அடையணும்? கரை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தம் பிழையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தான் ஆண்டவர் வச்சார். அப்ப நான் அடைஞ்சிட்டேன், நான் கரை திரை பிழை இல்லாம இருக்கிறேன், என் வாழ்க்கை பெர்ஃபெக்டா இருக்குது அப்படி நான் எண்றது இல்லைன்ற, நான் எண்ணுறது இல்லை. அப்படி யாரு எண்ணுனாங்களோ அவங்க அவுட்டு பச்சு போ. எண்ணாமல் என்ன சொல்றாரு? கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ. இயேசு கிறிஸ்து எதுக்கு பிடிச்சு சபைக்குள்ள வச்சாரு? கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமாய் இருப்பதற்காகத்தான் உள்ள வச்சாரு. எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாக தோணும். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன வாஞ்சிக்கணும்? ஆண்டவரே நீங்க என்ன பிடிச்சு சபைக்குள்ள வச்சீங்க, கரை திரை முதலான ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தம் பிழையற்றதுமான சபையாய் ஒரு வாழ்க்கை வாழத்தானப்பா வச்சீங்க, நான் அப்படி வாழணும்னு சொல்ற எண்ணம் நமக்குள்ள அவசியம். அந்த எண்ணம் வரல, மறுபடி மோசம் போக்குற இச்சைக்கு போயிடுவோம், மோசம் போக்குற இச்சைக்கு போயிடுவோம். அந்த எண்ணம் வரணும் நமக்குள்ள. நம்மகிட்ட பிழை கூட இருக்கக்கூடாது, என்கிட்ட ஒரு பிழை கூட வரக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். அவன் அப்படிதான் சொல்றான், நான் அடைந்தாயிற்று, அந்த ஸ்டேஜ் வந்துட்டேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அல்லது முற்றிலும் தேறிவிட்டேன் என்று நான் எண்ண மாட்டேன். ஆனால் கிறிஸ்து இயேசுவினால் எதற்காக பிடிக்கப்படும்? எதுக்கு பிடிச்சு நம்மளை சபைக்குள்ள வச்சாரு? கரை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தம் பிழையில்லாத ஒரு வாழ்க்கை வாழத்தான் இங்க வச்சாரு. அதை பிடித்துக் கொள்ளும்படிக்கு ஆசையாய் தொடருகிறேன். அப்ப எப்படி ஆயினும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் என்ன நோக்கத்தோடு கூட சபைக்குள்ள வச்சாரு? இந்த கரை திரை பிழை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்காகத்தான் வச்சாரு. ஏன் இப்படி வச்சாருன்னா, நம்முடைய சபையின் தலைவர் கரை திரை பிழை இல்லாதவர், பரிசுத்தம் உள்ளவர். அவர் அப்படி இருக்கிறதுனால மணவாட்டியும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். மணவாட்டியும் அப்படி இருக்கணும். ஆனா மணவாட்டிக்கு அந்த எண்ணம் வேணுமே. மணவாட்டினா யாரு? நாம தான். எனக்கு அந்த எண்ணம் வேணுமே. எனக்கு அந்த எண்ணம் வரலன்னா நான் மோசம் போக்குற இச்சையினாலே கெட்டே போயிடுவேன். எனக்கு அந்த எண்ணம் வரணும். கரை திரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் ஆண்டவரே, ஒரு பிழை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் ஆண்டவரே அப்படிங்கிற எண்ணமும் ஆண்டவர் சமூகத்துல விண்ணப்பமா இருக்கணும். யோசிச்சு பாருங்க, நம்ம அப்படிலாம் ஜெபம் பண்றோமா? நமக்கு அந்த இன்ட்ரெஸ்டே இல்லையே. அதனாலதான் பழைய பாவம் புத்துக்கு போயிடுறோம். இயேசு போல கரை திரை பிழை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னு எண்ணம் எனக்குள்ள இருந்தாதாங்க அதுக்கு நான் முயற்சிப்பேன். நான் என்ன நினைக்கிறேன், நான் தான் ரட்சிக்கப்பட்டாச்சுல, ஞானஸ்நானம் எடுத்தாச்சுல, பரிசுத்தாய் பெற்றாச்சுல, நான் பரலோகத்துக்கு போயிடுவேன். இந்த எண்ணம் இருக்கிறதுனால நம்மால பழைய காலத்தின் பாவங்களுக்கு மறுபடி போறோம்.